வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசா லிகம்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாளை முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை கூட உள்ள நாடாளுமன்றம். முன்னாள் ஜனாதிபதியை வெளியேற்ற அரசு சதி, முன்னாள் எம்பி தெரிவிப்பு. தேசிய police ஆணைக்குழுவின் இடமாற்றங்கள் குறித்து அதிருப்தி வெளியிட்டுள்ள ஜனாதிபதி. சீரற்ற வானிலையால் பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள். நாடாளுமன்றம் நாளை முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை கூடுகிறது. சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கடந்த பத்தாம் தேதி கூடிய நாடாளுமன்ற அலுவலர்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாளை காலை ஒன்பது முப்பது மணி முதல் காலை பத்து மணி வரை நிலையியற் கட்டளை இருபத்தி இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒன்று முதல் ஆறு வரையான நாடாளுமன்ற அலுவலர்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து காலை பத்து மணி முதல் முற்பகல் பதினோரு மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. முற்பகல் பதினோரு மணி முதல் முற்பகல் பதினொன்று முப்பது மணி வரை நிலையியற் கட்டளை இருபத்தி ஏழில் இரண்டின் கீழ் கேள்விக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் முற்பகல் பதினொன்று முப்பது முதல் மாலை ஐந்து முப்பது வரை ஆளும் கட்சியினால் கொண்டுவரப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதம் நடைபெற்று நாளை மறுதினம் இரண்டாவது நாள் விவாதத்துக்காக ஒத்திவைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் காலை ஒன்பது முப்பது முதல் காலை பத்து மணி வரை நிலையியற் கட்டளை இருபத்தி இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒன்று முதல் ஆறு வரையான நாடாளுமன்ற அலுவல்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை பத்து மணி முதல் முற்பகல் பதினோரு மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. முற்பகல் பதினோரு மணி முதல் முற்பகல் பதினொன்று முப்பது வரை நிலையியற் கட்டளை இருபத்தி ஏழில் இரண்டின் கீழ் கேள்விக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து முற்பகல் பதினொன்று முப்பது முதல் மாலை ஐந்து முப்பது வரை ஆளும் கட்சியினால் கொண்டுவரப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதம் இரண்டாவது நாளாகவும் இடம்பெறும். ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது முதல் காலை பத்து மணி வரை நிலையியற் கட்டளை இருபத்தி இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒன்று முதல் ஆறு வரையான நாடாளுமன்ற அலுவல்களும் நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது.
ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது முதல் காலை பத்து மணி வரை நிலையற் கட்டளை இருபத்தி இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒன்று முதல் ஆறு வரையான நாடாளுமன்ற அலுவலர்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து காலை பத்து மணி முதல் முற்பகல் பதினோரு மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. முற்பகல் பதினோரு மணி முதல் முற்பகல் பதினொன்று முப்பது வரை நிலையற் கட்டளை இருபத்தி இரண்டில் இரண்டின் கீழ் கேள்விக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து முற்பகல் பதினொன்று முப்பது முதல் பிற்பகல் மூன்று முப்பது வரை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து நானூற்று பதிமூன்றில் முப்பத்தி ஏழாம் இலக்க வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதி செயல் நுணுக்க அபிவிருத்தி கருத்திட்டங்கள் சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது பதினாறாம் இலக்க வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட அறிவித்தல் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி முன்னூற்று எண்பத்தி நான்கில் முப்பத்தைந்தாம் இலக்க வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதி துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் அபிவிருத்தி அறவெட்டு சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதாம் இலக்க வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட கட்டளை என்பன விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன. அதனையடுத்து பிற்பகல் மூன்று முப்பது முதல் மாலை ஐந்து முப்பது வரை எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் பிரேரணைக்கு அமைய சபை ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்துவதற்கு இதன்போது இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான அனுதாப பிரேரணைக்காக முழு நாளும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஆர் சம்பந்தன், ருக்மன் சேனநாயக்க, ரோஜினோல்ட் பெரேரா, சிறினால் தமிழ் மற்றும் முகமது இலியாஸ் ஆகியோர் தொடர்பான அனுதாப பிரேரணைக்காக அன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது முதல் மாலை ஐந்து முப்பது வரை நேரம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் சதி செய்து வருவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் சி தொலவத்த இன்றைய தினம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச அவரது குடியிருப்புக்கு நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் வாடகை செலுத்த வேண்டும் அல்லது அதை விட்டு வெளியேற வேண்டும் என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியை அவரது இல்லத்தில் இருந்து வெளியேற்றுவதற்கு மக்கள் அரசாங்கத்திற்கு ஆணை வழங்கவில்லை என தொலவத்த தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிகள் பொதுவாக முன்னாள் ஜனாதிபதிகளை தனிப்பட்ட முறையில் பழிவாங்க மாட்டார்கள். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் சதி செய்யும் அதே வேளையில் தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். தேசிய police ஆணைக்குழுவின் இடமாற்றங்கள் தொடர்பான நடவடிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி anura திசாநாயக்க அதிருப்தி வெளியிட்டுள்ளார். அண்மையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய ஜனாதிபதி திசாநாயக்க ஒருவரின் விருப்பத்திற்கு இணங்க police இடமாற்றங்களை வழங்க முடியாது எனவும் தேசிய police ஆணைக்குழுவின் ஊடாகவே செல்ல வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். police ஆணைக்குழு இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும், ஆனால் சில இடமாற்றங்களில் ஆணையம் தயக்கம் காட்டி வருகிறது. இப்போது தேசிய police கமிஷன் குறித்தும் தயக்கம் காட்டுகிறது என தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடிகள் தொடர்பான மேலும் பல கோப்புகள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் மீண்டும் திறக்கப்பட்டு விசாரிக்கப்படும் என ஜனாதிபதி anura திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
அண்மையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய ஜனாதிபதி, கடந்த பதினைந்து வருடங்களாக தாக்கல் செய்யப்பட்ட பல ஊழல் வழக்குகள் முன்னாள் அரசாங்கங்கள் முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளை அனுமதிக்காத காரணத்தினால் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக வெளிப்படுத்தினார். இதன் காரணமாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, சட்டம் அதிபர் திணைக்களம் மற்றும் நீதித்துறை ஆகியவற்றில் தாமதங்களும் பின்னடைவுகளும் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு அதிகாரியிடமும் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் நூறு முதல் இருநூறு கோப்புகள் உள்ளன. நீதிமன்றத்தில் எப்படி வழக்குகளை தாக்கல் செய்வது? இதன் காரணமாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு செயற்படாத நிலை ஏற்பட்டுள்ளது. நிறுவனம் தோல்வியுற்றால் அனைத்து புகார் கோப்புகளும் சிக்கி தேங்கி நிற்கின்றன. இந்த வழக்குகள் மீண்டும் திறக்கப்படும் போது விசாரணை அதிகாரிகள் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றனர் என ஜனாதிபதி கூறியுள்ளார். தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த கடந்த கால முறைப்பாடுகளை மீண்டும் விசாரணை செய்து இம்மாதம் வழக்குகளை தாக்கல் செய்வதற்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இணங்கியுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி anura திசாநாயக்க பிப்ரவரியில் மேலும் பல வழக்குகளை தாக்கல் செய்ய எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். ஊழல் தொடர்பான வழக்குகளை தீர்ப்பதற்கு பல்வேறு நியமனங்கள் மூலம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை வலுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக நாடு முழுவதும் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக ஐந்து மாகாணங்களில் ஐயாயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி வடமத்திய மாகாணத்தில் தொன்னூற்று மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்று ஐம்பத்தி ஆறு நபர்களும், வட மாகாணத்தில் நானூற்று தொன்னூற்றொரு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஆறு நபர்களும், கிழக்கு மாகாணத்தில் ஐயாயிரத்து எண்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த பதினான்காயிரத்து எண்ணூற்று ஆறு நபர்களும், மத்திய மாகாணத்தில் ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்து மூன்று நபர்களும், ஊவா மாகாணத்தில் அறுபத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று முப்பத்தி ஒன்பது நபர்களும், மொத்தமாக ஐயாயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவிக்கின்றது. சீரற்ற வானிலை காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் தொன்னூற்றி எட்டு வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் எழுபத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் எட்டு பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மையம் மேலும் தெரிவித்துள்ளது. கல்லோயாவின் கரைகள் இடிந்து விழுந்ததன் காரணமாக அப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கல்லோயாவை அண்மித்துள்ள பகுதியில் உள்ள சுமார் அறுநூறு ஏக்கர் நெற்பயிர் செய்கை நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவற்றில் பல வயல்களில் பயிர்கள் அறுவடை செய்யப்பட்டுவிட்டதாகவும் அறுவடைக்கு அருகில் உள்ள பல வயல்களும் இருப்பதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் கல்லோயாவின் கரைகள் அழிக்கப்பட்டு அந்த நிலத்தில் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டதால் இந்த துயரத்தை எதிர்கொள்ள நேரிட்டதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த வருடத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கல்லோயா ஆற்றின் கரைகள் உடைந்தன. பின்னர் பழுது பார்க்கப்பட்ட அணைக்கட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளத்தில் மீண்டும் உடைந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
கடந்த மூன்று நாட்களாக தடைப்பட்டிருந்த தொடர்ந்து சேவைகள் இன்று முதல் வழமை போல் இயங்கும் என தொடர்ந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இயக்குநர்களுக்கு இடம்பெற்ற பயிற்சி காரணமாக கடந்த பதினேழாம் தேதி முதல் பல தொடர்ந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. இருப்பினும் நேற்று பிற்பகல் எவ்வித தொடர்ந்து சேவையும் ரத்து செய்யப்படவில்லை என தொடர்ந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பணி கைதிகள் மற்றும் கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கும் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவர்கள் gaza வில் உள்ள அவர்களின் இருப்பிடங்களுக்கு திரும்புவதற்கும் gaza வில் உள்ள மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கும் வழிவகுக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தம் நிலைத்திருக்கும் என்று நம்புவதாகவும் வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த முன்னேற்றங்கள் பலஸ்தீனத்திலும் பிராந்தியத்திலும் நிலையான அமைதியை நிலைநாட்ட பங்களிக்கும் என்ற நம்பிக்கை தமக்கு இருப்பதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் இன்று அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி மேலும் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று வீதங்களின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்றி இரண்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது சதம், விற்பனை பெறுமதி முன்னூறு ரூபாய் எண்பத்தொரு சதம். இஸ்ரேலின் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று ஐம்பத்தி நான்கு ரூபாய் எழுபத்தி ஏழு சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்று அறுபத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தி எட்டு சதம். யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்று எட்டு ரூபாய் தொன்னூற்றி இரண்டு சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்று பதினோரு ரூபாய் முப்பத்தி ஏழு சதம். சுவிஸ் பிராங்க் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று பதினாறு ரூபாய் தொன்னூற்று ஐந்து சதம், விற்பனை பெறுமதி முன்னூற்று முப்பத்தி இரண்டு ரூபாய் பதிமூன்று சதம். கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூறு ரூபாய் எண்பத்தி ஆறு சதம், விற்பனை பெறுமதி இருநூற்று ஒன்பது ரூபாய் நாற்பத்தைந்து சதம். ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று எழுபத்தி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி ஒன்பது சதம், விற்பனை பெறுமதி நூற்று எண்பத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஆறு சதம். சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று பன்னிரண்டு ரூபாய் பத்தொன்பது சதம், விற்பனை பெறுமதி இருநூற்று இருபத்தோரு ரூபாய் தொன்னூற்று ஆறு சதம். ஜப்பானிய ஜென் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி ஒரு ரூபாய் எண்பத்தி ஆறு சதம், விற்பனை பெறுமதி ஒரு ரூபாய் தொன்னூற்று நான்கு சதம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகம் யாழ் மாகாணத்தில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. யாழ் பலாலி வீதி கந்தர்மடத்தில் இந்த அலுவலகம் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வாஜிதாம் சம்யாः சேவாரோ நட்சத்திரம் யோகச்சகர்ண நாமதேசிய ஒபிஸ் நாமதேசிய அனுகூல பரிபூர்ண கிருபாகடாத்தியர்த்தம் சகல தோழர்கள் நாமதேசிய அனுகூல பரிபூர்ண கிருபாகடாத்தியர்த்தம் வல்லவாம்பியாசமேத்தி விக்னேஸ்வர வஞ்ச பிரம்ம வருண தேவதாபியோ நம. சகலாம்பூஜ்யா மகாகணபதீஸ்வராய நம. அனுகிரகம் பரிபூர்ண கிருபாகடாத்தியர்த்தம் விக்னேஸ்வராய நம. ஓம் வல்ல.
வருடம் ஆரம்பித்து இருபது நாட்களில் மூவாயிரத்து நூற்று எண்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் மாகாணத்தில் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு நோயாளர்களும், தென் மாகாணத்தில் முன்னூற்று எழுபத்தி நான்கு நோயாளர்களும், கிழக்கு மாகாணத்தில் முன்னூற்று பன்னிரண்டு நோயாளர்களும், மத்திய மாகாணத்தில் இருநூற்று எண்பத்தொரு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். குறிப்பாக மேல் மாகாணத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த காலகட்டத்தில் இருவர் டெங்கு நோயினால் உயிரிழந்துள்ளதாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் கடந்த ஆண்டு நாட்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழு டெங்கு நோயாளர்களும் இருபத்தி நான்கு டெங்கு இறப்புகளும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்வது உலகச் செய்தி. சூடானில் ராணுவ ஆட்சி நடைபெறுகிறது. அதனை எதிர்த்து துணை ராணுவத்தினர் போராடி வருகிறார்கள். இதனால் இருதரப்புகளும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டு உள்நாட்டு கலவரமாக வெடித்துள்ளது. இந்நிலையில் கடந்த பதினாறாம் தேதி சூடானின் தலைநகர் கார்ட்டூம் அருகே மியாரோ நீர்மின் நிலையம் மீது துணை ராணுவ படை வீரர்கள் ட்ரோன்கள் வீசி தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் பலர் உயிரிழந்துள்ளனர். மேலும் குறித்த நீர்மின் நிலையம் கடும் சேதத்திற்குள்ளானது. குறிப்பாக நீர்மின் நிலையத்தின் மின்சார சேமிப்பு கலன்கள் வெடித்து சிதறியுள்ளன. இதனால் அங்கு மின்சார உற்பத்தி பணி பாதிப்புக்கு உள்ளாகி மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சூடானின் தலைநகரில் உள்ள வீடுகள், கல்வி நிலையங்கள், அரசு அலுவலகங்கள் கடந்த நான்கு நாட்களாக இருளில் மூழ்கியுள்ளன. நீர்மின் நிலையத்தை சீரமைக்கும் பணியில் அந்த நாட்டின் அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. கிரிக்கெட் அரங்கத்திலிருந்து ஓய்வு பெற்ற வீரர்கள் பங்கேற்கும் சர்வதேச master league T twenty cricket தொடர் கடந்த நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பமாகும் என திட்டமிடப்பட்ட நிலையில் ஒத்திவைக்கப்பட்ட குறித்த தொடர் மீண்டும் அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடரில் பங்கேற்கும் இலங்கை அணியின் தலைவராக குமார் sangakara நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, மேற்கிந்திய தீவுகள் மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய ஆறு அணிகள் மோதும் இந்த தொடர் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மார்ச் பதினாறாம் தேதி வரை இந்தியாவின் மூன்று மைதானங்களில் நடைபெறவுள்ளது. இந்திய அணியின் தலைவராக சச்சின் டெண்டுல்கரும், ஆஸ்திரேலியாவின் தலைவராக சேன் வாட்சனும், இங்கிலாந்து தலைவராக இயோன் மோர்கனும், வெஸ்ட் இண்டீஸ் தலைவராக பிரையன் லாராவும், தென்னாப்பிரிக்க தலைவர் ஜாக் காலிஸ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.